ரோஹிணிக்கு ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி ஏசுகிறாங்க. இந்த மாதிரி ரோஹிணி உன் புருஷன் வந்து இப்படி பிச்சை எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டியே, நீ உழைக்கத்தானே செய்கிற, வைக்கிற வைக்கத்தானே செய்த அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கூட வேலை பார்க்குறவங்க, ரோஹிணி கூட படித்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் ஃபால் கால் பண்ணி பேசுகிறாங்க. இதுக்கும் போதாதுக்கு ரோஹிணி அம்மா கால் பண்ணுறாங்க. ஏண்டி மாப்பிள்ளை ஃபோட்டோ ஏதோ நெட்டில் வந்திருக்கு நெட்டில் வந்திருக்குன்னு சொன்னியே என்னடி அப்படிங்கிறாங்க. நான் எங்கம்மா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இல்லை வித்யா தான் சொன்னா, ஏதோ மாப்பிள்ளை வந்து கோயில் முன்னாடி பிச்சை எடுத்தாராம், ஏதோ பரிகார பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அதை பற்றியே பேசாதம்மா, நீ வைமா ஃபோனை அப்படிங்கிறாங்க. சரியான கடுப்பில் இருக்காங்க. இந்த மனோஜ் வந்து ஊர் அறிய நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே, இந்த அம் நம்ம அம்மாவுக்குலாம் தெரியாத அளவுக்கு ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி நினச்சிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, வர உடனே வயிறு பசிக்கல சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. உனக்கு தீவனத்துக்கு மட்டும் குறை இருக்காது, உனக்கு அசிங்கம்னா என்னன்னே தெரியாதா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி டயத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. டயத்துக்கு சாப்பிடணும், ஆ அது மட்டும் உனக்கு தெரியுது, எப்படி வாழணும்னு தெரியாதா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி என்ன ரோஹிணி இப்போ நீனே கோவப்படுத அப்படிங்கிறாங்க. ஆ உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டேன் மனோஜ், இன்னும் வந்து நான் அப்படி இருக்கவே மாட்டேன், பழைய ரோஹிணியாக இருக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா ரோஹிணி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரோஹிணி இப்படி பேசுகிற சில குட்டியே அப்படி நீ ஏன் என் பக்கத்துலேயே வராத, உன்கிட்ட இன்னும் நாத்தம் போகல, தூரம் போ அப்படிங்கிறாங்க. உடனே பக்கத்தில் தள்ளி போய் நிற்காரு. சரி நான் சாப்பிட்றேன், சாப்பாடு கொண்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு சாப்பிட வேண்டாம், வேறு ஏதாவது கொண்டு நான் போய் சேர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி இப்படிலாம் பேசாத அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி ரூமில் சவுண்டு விடுறது விஜயா கேட்குது. ரோஹிணி அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கம்மா அப்படிங்கிறாங்க. சாப்பாடு தான் ரொம்ப அவசியம் ஆண்டி, உங்கள் பையனுக்கு கொட்டுங்க, அப்படி கொட்டினா தான் அவர் ஒரு தெரு தெருவாக அலையிறதுக்கும் கோயில் கோயிலாக போய் பிச்சை எடுக்க கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி ஆண்டி பேசுவாங்க, அவரை நான் வந்து அவர் அவர் விருப்பம் போல் எப்போனாலும் வேலைக்கு போங்கன்னு சொல்லி ஃப்ரீயாக விட்டதுக்கு அவர் இப்படி தான் பண்ணணுமா, ஊர் உலகத்தில் நீ அசிங்கப்படுத்துகிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபோன் அடித்து பேசுகிறாங்க, உன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் பிச்சை எடுத்துட்டு அலையுதாரு, நீ இதை பார்த்துட்டு இருக்கியே அப்படி இப்படின்னு கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அதானம்மா சொல்கிறேன், உங்கள் அப்பாட்ட சொல்லி பிஸ்னஸ் வச்சு கொடு வச்சு கொடுன்னு நான் சொன்னேன், நீ காதுலயே வாங்கலை, உங்கள் அப்பா வேறு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டார், வச்சு கொடுக்கவே முடியாது, இன்னும் மூணு மாதம் கழிச்சு அவர் வெளில வருவார், நீ அதுக்கப்புறம் உங்கள் அப்பாட்ட வாங்கி கொடுத்து அவனுக்கு தொழில் பண்ணாமல் இருக்க போகிற, அவனும் பெரிய ஆளாக தான் வரப்போகிறான், ஏம்மா கவலைப்படுத அப்படிங்கிறாங்க. ஆண்டி இவரை நம்பி ஒரு ரூபா கொடுக்க முடியாது ஆண்டி, இன்றைக்கி சொல்கிறேன், எங்கள் அப்பாவே தந்தாலும் நான் தர விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்பவே ஷாக்காகிறாரு மனோஜ். உடனே என்ன ரோஹிணி இப்படி பேசுகிற, நம்ம நல்லா தான் பெருமை தானே உனக்கு அப்படிங்கிறாங்க. நீ ஒரு காலமும் முன்னேற மாட்ட மனோஜ், தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. சரிம்மா இதெல்லாம் பிறகு பேசிக்கலாம் வா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. எல்லோரும் டைனிங் டேபிள் போய் உட்காடுறாங்க. மீனா எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும்போது மீனா நின்றுக்கிட்டே வைக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, ஏம்மா யாரும் பெரிய ஆள் கிடையாது, இதில் உட்காரு அப்படிங்கிறாங்க. எங்க எல்லாருக்கும் பந்தி வைக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, பிச்சை எடுத்து சாப்பிடுறவங்களுக்கு டைனிங் டேபிள் இடம் கொடுப்பீங்க, சமைச்சி பூக்கடை வச்சுருக்கவங்களுக்கு இந்த டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட இடம் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு ரொம்பவே அசிங்கமாக வந்து முத்து மீனா முன்னாடி அசிங்கப்படுத்த மாதிரி இந்த மனோஜ் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை முறைக்காங்க. மனோஜுக்கு ஆகா நம்மளை எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்காங்களே, சரி வராது, காலையிலே எழுந்திரிச்சி பார்க்க பார்த்து ஓடிடணும் அப்படின்னு நினைக்காரு. இந்த சூழ்நிலையில் எல்லோரும் சாப்பிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. போயிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்காங்க.
விடியுது. விடிஞ்ச உடனே காலையில் மனோஜ் கிளம்புறாரு. எங்கே கிளம்புற அப்படிங்கிறாங்க. இல்லை ஒரு இன்டர்வியூ விஷயமா வெளியே கிளம்ப வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. நீ எங்கே கிளம்புன்னு எனக்கு தெரியும், இந்த பார்க்கில் போய் தூங்குறதுக்கு தானே, இவ்வளோ அசிங்கப்பட்டாலும் நீ திருந்த மாட்ட, வா நான் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விடுறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி என் படிப்புக்கு ஏற்ற வேலையாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. படிப்புக்கு ஏற்ற வேலையோ வேலை இல்லையோ உனக்கு வேலை இருக்கும், நீ பார்க்குற பிச்சை எடுக்கிற தொழிலோ இல்லைன்னா ஹோட்டலில் போய் சப்ளையரோ அந்த வேலை இல்லை, சரியா? அதை விட நீ ஃபேண்ட் ஷர்ட் போட்டு ஃபேனுக்கு கீழே பார்க்குற வேலை தான் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டாக பெரிய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் செராக்ஸ் எடுக்கிற வேலை, அந்த வேலைக்கு மனோஜை கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ இந்த வேலை தான் நீ பார்க்க போகிற, செராக்ஸ் எடுத்து கொடுக்க போகிற அப்படின்னு. என்ன ரோகிணி சொல்கிற, நான் எவ்வளோ படிப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா, இதில் நான் செராக்ஸ் எடுத்துருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க, எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறாங்க. நீ பிச்சை எடுக்கும்போது அதை யோசிக்கலையா, உன்னை யார் நினைப்பாங்களான்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்த. இல்லை ரோகிணி அது ஒரு நாள் நான் செஞ்சால் பெரிய கோடீஸ்வரன் ஆவேன்னு சொல்லி அந்த சாமியார் சொன்னார், அதான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. இது தொழிலையும் நீ கற்றுக்கோ, நல்லா கற்றுக்கிட்டேன்னா நீ தனியாக ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வைக்கலாம், நீனே ஒரு முதலாளி ஆகலாம், அதுக்கு நீ முதல்ல இங்கே வேலை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி இங்கே சம்பளம் சேலரி எவ்வளோ தருவாங்க அப்படிங்கிறாங்க. இந்த சேலரி வந்து ஒம்பதாயிரரூவா ஒம்பதாயிரரூவா தருவாங்க, ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா அப்படின்னு. முந்நூறுரூவாய்க்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது ரோகிணி அப்படிங்கிறாங்க. நூறுரூவா காசு கூட நீங்கள் உழைக்கலை சரியா, அதனால் சத்தனா இந்த வேலையை பாருங்கள், உங்களால் இந்த ஊர் உலகத்துக்கு முன்னாடி நான் எவ்வளோ அசிங்கம் பண்ணேன்னு தான் தெரியும், பிச்சைக்காரனை கட்டின பிச்சைக்காரி தானே நீ அப்படின்னு கேட்காங்க, நீ நான் என்ன பேர் சொல்கிறது அப்படிங்கிறாங்க. மனோஜ் ஒரு பேச்சையும் பேச முடியல. சரிம்மா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் செராக்ஸ் எடுத்து வரவங்களுக்குலாம் ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. அப்புறம் செராக்ஸ் எடுக்க வந்து ஒரு ஓனர் ஓனர் சொல்லிடுறாரு, நீங்கள் புதுசாக வேலைக்கு வச்சவங்க வாய் சரியில்லை, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா, நீங்கள் செராக்ஸ் எடுக்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு செராக்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கேன், என் தலையெழுத்து அப்படி இப்படின்னு சொல்லி எழுதி எடுத்துகிட்டு இருக்காரு, இவரால் உங்கள் தொழில் போயிடும் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சு சொன்னோன்னே நேராக வராரு. நீ வேலைக்கு வேண்டாம் வெளில போயிரு அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு, நான் சூப்பராக வேலை அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. நீ முதல்ல வெளில போனால் வெளில போ, உன் பொண்டாட்டி ரோஹிணிக்கு தெரிஞ்சவா தெரிஞ்சவா புருஷன் சரி ரைட்டு வேலை இல்லைங்கன்னு சொல்லி கொடுத்தோம்னா நீ ஏன் பொழப்புக்கு ஆப்பு வச்சிரு போல, வெளில போ அப்படிங்கிறாங்க. உடனே நேரத்தோட நேராக ரோஹிணி பார்லர் போகிறாங்க. பார்லரில் ரோஹிணி வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா ரோஹிணிக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இந்த மனோஜை வச்சுட்டு அவனுக்கு ரொம்ப இகழ்ச்சியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பார்லர் நான் சொந்தமாக வச்சுருந்தா நான் விற்ற பிறகு கூட எனக்கு அவ்வளோ மேடம் மேடம் மரியாதை கொடுப்பாங்க, இப்போ எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. அப்போது ரிசப்ஷன் வந்து இவர் போய் நிற்காரு மனோஜ். நின்றோன்னே ரிசப்ஷனில் உள்ள பொண்ணு ரோஹிணி மேடம்னு எப்போவுமே கூப்பிடுவாங்க. ரோஹிணி உன் புருஷன் வந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி ரொம்பவே கடுப்பாகுது. எப்போவும் மேடம் உங்கள் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கன்னு மரியாதையாக சொல்லுவா, இப்போ இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன மனோஜ் இவ்வளோ நேரத்துக்கு வந்துட்ட, அதுக்குள்ளே வேலை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேலையே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என்ன வேலை முடிஞ்சிச்சா, என்ன வேண்டான்ட்டாங்க அப்படிங்கிறாங்க. உன் புத்திக்கு ஒரு இடத்துல நீ வேலையை வைக்க மாட்டாங்க அப்படின்னு கத்துறாங்க. ரோஹிணி வேலை செய்த ஸ்டாப் முன்னாடி என்னை கத்துறியே அப்படிங்கிறாங்க. அதான் நானும் இங்கே வேலை தான் பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன நீ வேலை பார்க்கியா, ஐயோ நம்ம உடம்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ யாரும் மதிக்க மாட்டாங்க, நீ வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வர சொல்லிட்டு ஆட்டோவை காசு கொடுத்து வீட்டுக்கு போயிரு அப்படிங்கிறாங்க. நேரத்தோட வீட்டுக்கு போனால் முத்து ஓட்டுவான், இல்லை மீனா ஒரு மாதிரி பார்ப்பா. அதனால் நம்ம வந்துட்டு பார்க்குக்கு போயிடுவோம். நேராக பார்க்குக்கு போகிறாங்க. அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பு தயார் நிலையில் இருக்கார். என்ன நண்பா ஏதோ ஒரு இடத்துல முன்னாடி வேலை வாங்கி தந்துட்டான்னு காலைல ஃபோன் அடிச்சு இப்போ இங்கே வந்து நிற்க அப்படிங்கிறாங்க. என்னை வேண்டாம்னு அனுப்பிவிட்டானோ உடனே என் வீட்டுக்காரர் சொன்னேன் கழுவி ஊற்றிட்டான். வீட்டுக்கு போக சொல்லி ஆட்டோ காசு தந்தா. வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி நினைப்பாங்க. அதான் நேரம் கழிச்சு போனால் ஒன்றும் நினைக்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நம்மளும் சாப்பிட்டு சத்தனா முடக்கிக்கலாமா, அதான் உன்கிட்ட பேச வந்தேன் நண்பா அப்படிங்கிறாங்க. நண்பா எனக்கு வீட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, என் டியூட்டி முடிஞ்சிச்சுல நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. சரி ரைட்டு நம்ம பார்க்கில் இருப்போம் அப்படின்ட்டு பார்க்கில் இருக்கார். இந்த சூழ்நிலையில் பார்க் பக்கத்தில் ஆஃபர் வந்த முத்து பார்க்குள்ளேருந்து வெளில வர இவரை பா மனோஜை பார்த்துடுறாரு. உடனே மனோஜை பார்த்து, இல்லை நீ திருந்தவே மாட்டியா, ஒன்று பிச்சை எடுக்க, இல்லைன்னா பார்க்கில் சுற்றுற, எதையாவது வேலை செஞ்சு பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுன்னு நினப்பே ஒரு காலமும் உனக்கு வராதல. ஆ நீனும் அசிங்கப்பட்டு எங்களையும் அசிங்கப்படுத்திட்டு கிடக்கையில உன்னை நம்பி ஒருத்தி கழுத்து நீட்டியிருக்கா, அவளுக்காவது நீ நல்லது செய்ய வேண்டாமா? ஆ வெறுங்கையை ஆடிட்டே அலைவியா, ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கறதுக்கு உன்கிட்ட காசு வேண்டாமாடா, என்னடா நீ, சரி வா காரில் ஏறி வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. நான் வரல நடந்து வரேன் அப்படிங்கிறாங்க. இந்த வெட்டி வீராப்புக்கு மட்டும் குறை இருக்காது, பயிரோட காசு வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆ என் முன்னாடி முந்நூறுரூவா தந்தா அப்படிங்கிறாங்க. அந்த முந்நூறுவாயோட இருக்க வேண்டியதான் சரியா, உழைச்சி அவளை காப்பாற்றணும்னு ஒரு நாள் உனக்கு தோணாது, வண்டியில் ஏறு அப்படிங்கிறாங்க. நேராக வண்டியில் ஏற்றி கொண்டு வீட்டில் இறக்குறாங்க. இதை பார்த்த மீனா, என்னங்க நேரத்தில் வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த சோவாரி போய் அங்கே வந்து பார்க்கு முன்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தான், வேறு எங்கேயாவது போய் நம்ம அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு கூட்டி வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க உள்ளே போகட்டும் அப்படிங்கிறாங்க. உள்ளே போகிறாரு. உடனே அம்மா காஃபி தாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இதுக்கு மட்டும் குறை இல்லை, உனக்கு காஃபி வேணுமா போட்டு குடி, இல்லையா அவன் முன்னாடி வந்தானா கேட்டு குடி, சரியா உனக்கு யாரும் போட்டு தர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தா மனோஜுக்கு ஆகா நம்ம பிச்சை எடுத்ததுலேருந்து நம்ம வீட்டில் சுத்தமாக மரியாதை இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப பார்த்து போகிறாரு. உடனே மனோஜை பார்த்து சொல்கிறாங்க, விஜயா நான் காஃபி போட்டு தரேன், நீ வந்து ஒரு நாளாக தான் இப்படி ஆக்கிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொண்டு கொடுக்காங்க. இனிமேல் புத்தியாக கொள்ளடா, அந்த ரோகிணி நீ இப்படி இருந்தால் நான் மதிக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. சரிம்மா இன்றைக்கி கூட ஒரு இன்டர்வியூ தான் போனேன் அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லாதடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ரோகிணி ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்துவிட்டா.